திருவள்ளூர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் கட்சிகளை சமூகம் தான் ஆட்டி வைக்கிறது. ஜாதியே இல்லாமல் ஆக்குவதே முதன்மையான நோக்கம் என அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்க பொதுச் செயலாளர் வைரம் பேச்சு. அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கம் திருவள்ளூர் மாவட்டம் சார்பில் அக்கட்சியின் கலந்துரையாடல் கூட்டம் திருவள்ளூர் தொகுதி செயலாளர் உளுந்தை சுகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கத்தின் மாநில தலைவர் பாண்டியராஜன், மாநில ஒருங்கிணைப்பாளர் பரந்தாமன், மாநில பொருளாளர் சுதாகர் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற கலந்துரையாடல் கூட்டத்தில் சச்சின் மாநில பொதுச் செயலாளர் வைரமுத்து கலந்து கொண்டு கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் மாநில அளவிலான மாநாடு நடத்துவது குறித்தும் கட்சி நிர்வாகிகளுக்கு எடுத்துரைத்தார். மேலும் அரசியல் கட்சியில் சமூகமே அனைத்தையும் முடிவு செய்வதாகவும், அரசியலில் முக்கிய பொறுப்புகள் அனைத்தும் உயர் ஜாதியினருக்கு வழங்கப்படுவதால் தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்படும் சூழல் நிலவுகிறது. இதனை போக்க அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கம் பாடுபடும் எனவும், ஜாதியை இல்லாமல் ஆக்குவது இக்கட்சியின் நோக்கம் எனவும் உரையாற்றினார். இந்த கலந்துரையாடல் கூட்டத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
கட்சியோட முக்கிய கொள்கை என்ன? என்ன மக்களுக்கு நீங்க இந்த கட்சி மூலமா
எங்களோட கொள்கை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்ண்ணே. இதுதான் புரட்சியாளர் இதுவே. அவர் போராடி வாங்கி கொடுத்த உரிமை. ஆனா இன்னும் அந்த மக்களுக்கு உண்டான இன்னைக்கு பாத்தீங்கன்னா எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆகுது. இன்னைக்கு திராவிட இதுல கூட பாத்தீங்கன்னா இன்னும் எங்களுக்கு உண்டானது இந்த சமுதாயத்துக்கு யாருக்கும் கிடைக்கல. குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு கிடைக்கவே இல்லை, எந்த அதிகாரம் கிடைக்கல. இன்னைக்கு ரிசர்வேஷன் தொகுதியிலேயே அந்த மக்களுக்கு உண்டான உரிமை கிடைக்கலையே. சாதி சார்ந்து தான் ஆளுது, சாதி சார்ந்து தான் ஆளுது. ஆனா அரசியலமைப்பு சட்டம் சார்ந்து அந்த எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கணுன்றது இல்லையே.
பல்வேறு தலைவர்கள் வந்து தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்க கட்சி தலைவராக ஆனதுக்கு அப்புறம் கூட்டணியில போய் சேர்ந்துடுறாங்க. இதனால வந்து பல்வேறு கோரிக்கைகள், மக்களோட கோரிக்கைகள் வந்து நிறைவேறாம போகுது.
இல்ல அதுதானே நாங்களே ஏப்ரல் பதினாலாம் தேதி போன ஏப்ரல் பதினாலாம் தேதி புரட்சியாளருடைய பிறந்த நாள்ல நான் கேட்டிருப்பேன். ஐயாவோட இடஒதுக்கீட்டுல நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்க. சட்டமன்றத்துல ஆணவ கொலைக்கோ சாதி சாதி கொலைக்கோ தீண்டாமைக்கோ இன்ன வரல இந்த சட்டமன்றத்துல இதுவரை யாரும் பேசுனதே இல்லை. நான் அதை வண்டிமை வன்மையா கண்டிச்சிருக்கேன். நான் பொதுக்கூட்டத்திலேயே அதுவும் சொல்லியிருக்கேன். சரி, உங்க கூட்டணிக்காக நீங்க இருக்கீங்க, அதுக்கு ஐம்பது பர்சன்ட் பேசுங்க, இல்ல இந்த சமுதாயத்துக்கு உரிமை வந்து உரிமை பெற்றுக் கொடுத்து அதுக்காக ஒரு ஐம்பது பர்சன்ட் பேசுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கும் யாரும் இதுவரையிலும் பேசவே இல்லை. உரிமை மறுக்கப்பட்ட உரிமை மீட்பு மாநாடு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தில் நடக்க இருக்கிறது. அதுக்காக இந்த கலந்தாய்வு கூட்டம் நடத்துங்க.
இந்த கட்சி தொடங்கப்பட்டதுக்கான நோக்கம், இதுவரை பல்வேறு அரசியல் கட்சிகள் இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் இருக்கு. இந்த அரசியல் கட்சி தொடங்கப்பட்டதுக்கான நோக்கம்?
இன்னும் முழுமையான அரசியல் இந்த மக்கள் யாருமே முழுமையான அரசியல் இன்னும் ஒன்றும் பெறலண்ணே. யாருக்குமே இன்னும் இல்ல. கடைக்கோடி ஓரவனு கூட இன்னமும் எல்லா சூழ்நிலை இங்க நகரத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் இது கிடைக்கல. கடைக்கோடி இருக்கிறவங்க எங்க கிடைக்க, எந்த உரிமையும் கிடைக்கல ஒன்றும். ஓகேண்ணா, thank you, நன்றி, வணக்கம்.